நீங்கள் சொன்ன மாதிரி வரலாற்று சிறப்பு இந்த ஒரு தீர்ப்பு, ஒரு ஃபேமஸ் தீர்ப்பு. இதுக்கு வந்து வைட் கான்சிக்வன்சஸ் இருக்கும், அதாவது பரவலான ஒரு பாதிப்பு இருக்கும், இது நல்ல பாதிப்பு இருக்கும். இது அதாவது ஒரு கூட்டாட்சியில் ஆளுநர் என்ன எப்படி நடக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, இன்னொன்று டாக்டர் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு அந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி டிபேட்ஸில், ஸ்டேட்ஸ் வந்து they are not subordinate to the centre. ஒன்றிய அரசாங்கத்துக்கு அவங்க வந்து அடிபட்டு இருக்கக்கூடியது இல்லை. Each is sovereign in its own realm. அவங்க அவங்க பகுதிகளில் அந்த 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 அரீனால they are sovereign, அவங்க தான் அதிகாரம், அவங்களுக்கு தான் அதிகாரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுதான் நம்ம அரசியல் அமைப்பு சட்டத்துடைய அடித்தளம் என்று சொல்லலாம். இந்த idea one of the important features
இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமின்றி இந்தியா முழுக்க வந்து கண்டிப்பாக மற்ற மாநிலங்களும் எதிர்கட்சி.
இருக்கக்கூடிய கட்டாயமாக இருக்குது. அது பேசுவோம் அதை பற்றி.